ஒதுங்கி நில்லுங்க, மேக்கடிக்காத ஒதுங்கி நில்லுங்க, பாதையில கொஞ்சம் ஒதுக்கி விட்டுங்க. இன்னும் ஒரு சில நிமிடங்களில் பூ இருப்பது ஆங்காங்கே இருக்கும் பொதுமக்களும் தாய்மார்கள் இந்த விழா நிகழ்ச்சியை கண்டுகளிக்க உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அண்ணே
புளியங்குடி சேனத்தன சமயத்தில் பாத்தியப்பட்ட திரு பத்திரங்கள் திருநாளை முன்னிட்டு இன்னும் ஒரு சில நிமிடங்களில்
மைக் இல்லை, saraltv நேரடி நிகழ்ச்சி பார்த்துக்கலாம்.
மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். சாரல் டிவியில நேரடியாக ஒளிபரப்பு கொண்டிருக்கிறாங்க. நீ சாரல் டிவியிலே பார்த்துக்கலாம். வீட்டுல இருந்துகிட்டே சாரல் டிவியில பார்த்துக்கலாம். நிகழ்ச்சி பூக்குழி நிகழ்ச்சியோட நேரடியாக ஒளிபரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால கூட்டத்தில் எந்த வழியும் நிற்க வேண்டாம்.
செல்போனில் செல்போன்
மீண்டும் மீண்டும் தெரிவித்துள்ளோம், சாரல் டிவியில நமது பூக்குழி நிகழ்ச்சியை நேரடியாக ஒளிபரப்பு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் செல்போன்லேயும் பார்த்துக்கலாம், இப்போ செல்போன்லேயும் பார்த்துக்கலாம்னு சொல்லுங்க.
மீண்டும் செல்போன்லையும் பார்த்துக்கலாம். நீங்க டிவியில வீட்டுல சாரல் டிவிலையும் பார்த்துக்கலாம், செல்போன்லையும் பார்த்துக்கலாம். நேரடியாக ஒளிபரப்பிட்டு இருக்காங்க. புளியங்குடி சேனத்தேவர் சமுதாயத்தில் காட்டப்பட்ட ஸ்ரீ பத்திரகும்ப திருநாளை முன்னிட்டு இன்னும் ஒரு சில நிமிடங்களில் பூக்குழி நடைபெற இருப்பதால் ஆங்காங்கே இருக்கும் பொதுமக்களும் தாய்மார்களும் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்க உங்கள் அன்புடன் விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம். இன்னும் ஒரு சில நிமிடங்களில் பூக்குழி நடைபெறுவதால் ஆங்காங்கே இருக்கும் பொதுமக்களும் தாய்மார்களும் நிகழ்ச்சியை கண்டுகளிக்க உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். வடக்கு நிற்கக்கூடிய ஆண்கள் பாதைகளை ஒதுக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். கிழக்கு நிற்கக்கூடிய ஆட்கள் பாதைகளை கொஞ்சம் சாமி இந்த ஒரு சின்னத்தில் வந்துடும், பாதைகளை ஒதுக்கி நிற்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். அதே போல மேற்கணிக்கக்கூடிய ஆள்களும் கொஞ்சம் பாதைகளை ஒதுக்கி நின்னுங்க. சாமிகளை கொஞ்சம் வேகமா வரும், அதனால கொஞ்சம் பாதைகளை கொஞ்சம் ஒதுக்கி நின்னுங்க, பாதையை ஒட்டி நின்னுங்க. இங்க நடைபெற நிகழ்ச்சியில வீட்டுல சாலை டிவியில நேரடியா பார்க்கலாம், செல்லுலையும் பார்க்கலாம். இன்னும் நடைபெற நிகழ்ச்சியை சாலை டிவிலையும் பார்க்கலாம், செல்லையும் பார்க்கலாம். காலைல ஒரு கொலுசு கீழே இருந்து கிடக்கு, கோயில் கமிட்டியை எடுத்து கொடுத்துருக்கோம். நீ கோயில் கமிட்டியார் மணிகிட்ட நீங்க கேட்டு வாங்கிக்கலாம். ஒரு காலில் உள்ள கொலுசு கரண்ட் கூட்டத்தில் கலந்து வந்திருக்கு, கமிட்டி கொடுத்துருக்கு, நீங்க அங்க காட்டு வாங்கிக்கலாம். ஒரு கொலுசு மீண்டும் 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 தெரியப்படுத்திக் கொள்கிறோம். சாமியை வந்துவிட்டதால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஆண்கள் கொஞ்சம் பாதையை விட்டு இந்த பாதையை ஒதுக்கி, ஆண்களை கொஞ்சம் பாதையை விட்டு ஒதுக்கி நின்னுங்க. ஆண்கள் பாதையை விட்டு ஒதுக்கி நின்னுங்க. சாமி வந்துருச்சு. இன்ன வரைக்கும் நின்னா சரி, பாதையில ஒதுக்கி நின்னுங்க. இன்ன வரைக்கும் நின்னா சரி, சாமி வருவாரு, சாமி வருவாரு, பாதையில ஒதுக்கி நின்னுங்க. நீங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். பார்க்கக்கூடாதுன்னு நீங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். பாதையில ஒதுக்கி நின்னுங்க, பாதையில ஒதுக்கி நின்னுங்க. புளியங்குடி புளியங்குடி சேனத்தேர் சமூகத்தை காக்கப்பட்ட ஸ்ரீ பத்திராம்பல் திருநாளை முன்னிட்டு வெகு விமர்சையாக பூக்குழி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு சில நிமிடங்களில் பாதையில ஒதுங்கி நின்னுங்க. பாதையில கிழக்கடிக்கக்கூடிய பாதை ஒதுங்க, மேற்கடிக்கக்கூடிய பாதையில ஒதுங்க, மேற்கடிக்கக்கூடியவன் பாதையில ஒதுங்க. கிழக்கடிக்கக்கூடிய சண்டை போடாங்க, சண்டை போடாங்க. கூட்டத்துல கூட்டத்துல சண்டை போடாங்க. கிழக்க பாதையில ஒதுங்கி நின்னுங்க, கிழக்க பாதையில ஒதுங்கி நின்னுங்க. சாமி வந்துருச்சு, சாமி வந்துருச்சு. பாதை ஒதுங்கி மேற்க மாறி ஒதுங்கி ஐயா. மேற்க ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. ஓ பாய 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 ஒதுக்கணுங்க, பாய ஒதுக்கணுங்க, பாய ஒதுக்கணுங்க, பாய ஒதுக்க, பாய ஒதுக்க, பாய ஒதுக்க, பாய ஒதுக்க, பாய ஒதுக்க, பாய ஒதுக்க. ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. பாய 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 காவல ஒதுக்கி நில்லுங்க. காவடி வருது, பாறை ஒதுக்கி நில்லுங்க. கிழக்க காவடி வருது, பாறை ஒதுக்கி நில்லுங்க. கிழக்க காவடி வந்துட்டு இருக்கு, கிழக்க பாறை ஒதுக்கி நில்லுங்க. ஏ நாக்கடிக்க கூட பாறை ஒதுக்கி நில்லுங்க. பாறை ஒதுக்கி நில்லுங்க. காவடி வருது, பாறை ஒதுக்கி நில்லுங்க. ஏ காவடி வருது, பாறை ஒதுக்கி நில்லுங்க. காவடி வருது, காவடி வருது, பாறை ஒதுக்கி நில்லுங்க. கிழக்கடிக்க கூட காவடி பாறை ஒதுக்கி நில்லுங்க. பாறை ஒதுக்கி நில்லுங்க.
பாதையில ஒதுங்கி நில்லுங்க. கிழக்க பாதையில ஒதுங்கி நில்லுங்க. பாதையை ஒதுங்கி நில்லுங்க. கிழக்க பாதையில ஒதுங்கி நில்லுங்க. கிழக்க பாதையில ஒதுங்கி நில்லுங்க. கிழக்க பாதையில ஒதுங்க. வழி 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 விடுங்க, வழி விடுங்க. ஏ வழி விடுங்க, ஏ வழி விடுங்க, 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 வழி விடுங்க. வழி அங்க போய், அங்க போய், கிட்ட போய், வழி விடுங்க, வழி விடுங்க. ஏ வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. கூட்டத்துல கூட்ட கூட்டமா இருக்கு, ராமராணிங்க. கூட்டத்துல தங்க தங்க நகைகளை பாத்துக்கோங்க. கூட்ட நெரிசலா இருக்கு, தங்க நகைகளை கவனமா பாத்துக்கோங்க. கூட்டம் நிறைய இருக்கு, கூட்டம் நிறைய இருக்கு. தங்க நிறைய வேலை கவனமா பாத்துக்கொள்ளுங்க. கூட்டம் நிறைய இருக்கு, கூட்டம் நிறைய இருக்கு. தங்களுடைய தங்க நகைகளை கவனமா பாத்துக்கங்க. கூட்டத்துல என்ன தெரியாது, கூட்டத்துல என்ன செஞ்சாலும் தெரியாது. அதனால தங்களுடைய தங்க நகைகளை கவனமா பாத்துக்கணும். மீண்டும் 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 தெரியப்படுத்தி வருகிறோம். கூட்டம் அதிகமாக உள்ளதால் கூட்டங்களுடைய தங்க நகைகளை கவனமா பார்த்துக்கங்க. கூட்டம் நெரிசல்ல என்ன தெரியாது, யார் என்ன செஞ்சாலும் தெரியாது. அதனால தங்களுடைய தங்க நகைகளை கவனமா பார்த்துக்கங்க. புளியங்குடி அருள்மிகு திரு பத்திராம திருநாளை முன்னிட்டு பூக்குழி பார்த்து கொண்டிருப்போம். அனைவருக்கும் விழா கமிட்டி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். புளியங்குடி சிவமுத்து சமாதி பாத்தியப்பட்ட திரு பத்திரமா திருநாளை முன்னிட்டு சீரும் சிறப்புமாக பூக்குழி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு நல்ல முறையில் ஒத்துழைப்பு கொடுத்துக் கொண்டு இருக்கின்றார் காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். கூட்டத்தில் தங்களுடைய நகைகளை கவனமா பார்த்துக்கங்க. கூட்டம் அதிகமாக இருப்பதால் தங்களுடைய தங்க நகைகளை கவனமா பார்த்துக்கங்க. கூட்டம் போன பிறகு திருநாடு பூசுங்க. ஆண்கள்லாம் திருநாடு பூசி போட்டோம். அந்த கூட்டத்தோட இடம் போனீங்கன்னா தங்களுடைய நகைகள் காணாம போயிடும். கோயில் கமிட்டி வசம் ஒரு பரிசு உள்ளது. கோயில் கமிட்டி வசம் ஒரு கால் ஒரு ஒரு பரிசு மட்டும் உள்ளது. கேட்டு கூட்டம் முடிந்ததும் பெற்றுச் செல்லுங்கள். கூட்டம் முடிந்ததும் பெற்றுச் செல்லுங்கள்.
ஒரு கொலுசை காட்டினா தான் இன்னொரு கொலுசை கொடுப்போம். எல்லாரும் எப்படி வருவாங்க? ஒரு கொலுசு இன்னொரு கொலுசை மட்டும் பார்ப்போம். கொலுசு இருந்தா நம்ம இதே கொலுசு இருந்தா தானே கொடுக்க போறாங்க, எப்படி கொடுப்போம்? கூட்டம் நெரிசல் இல்ல, நின்று சாமி கும்பிடுங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. கூட்டமா இருக்கு, நின்று சாமி கும்பிடுங்க. ஒருத்தர் ஒருத்தர் முந்தி சாமி கும்பிட வேண்டாம், நின்று சாமி கும்பிடுங்க. சாமி எல்லாருக்கும் அருள் உண்டு, சாமி எல்லாருக்கும் அருள் கொடுப்பாங்க. அதனால நின்று சாமி கும்பிடுங்க. கூட்டமெல்லாம் போய்கிட்டோம். கூட்டத்தெல்லாம் நின்று போன பிறகு சாமி கும்பிடுங்க. கூட்டத்துல ஒருத்தர் ஒருத்தர் முந்தி சாமி கும்பிட வேண்டாம், நின்று அமைதியா நின்று சாமி கும்பிடுங்க. புளியங்குடி இந்த மனித பூக்குழி நிகழ்ச்சிகளை சாரல் டிவியில அழகா நல்லா பார்க்கலாம். சாரல் டிவிலையும் பார்க்கலாம், செல்லையும் பார்க்கலாம். இது இங்க நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை பூக்குழி இறங்குறத சாரல் டிவிலையும் பார்க்கலாம், கையில வச்சுக்க செல்லுலையும் பார்க்கலாம். இது நல்லா கம்பியார்.
யூடியூப்ல யூடியூப்ல போய் சாரல் டிவின்னு அடிச்சா வந்துடும் சொல்லுங்க. யூடியூப்ல போய் சாரல் டிவின்னு அடிச்சா வந்துடும். யூடியூப் யூடியூப் யூடியூப்ல ஆ.